First line நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான இந்திய அரசியல் தொடர்பானது, அதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் தொடர்பான விஷயம். இதில் வந்து உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம், இதெல்லாம் நடக்குமான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை வல்ல இதுவெல்லாம் நடப்பதற்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பான டிஸ்கஷன் இந்தியாவில் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருட பாஜக ஆட்சி ஒரு முடிவுக்கு வருகிறது என்பது போல் தான் இப்போ வடக்கே நடந்த தேர்தலுடைய முடிவுகள் அந்த அங்கே உள்ள சூழல்லாம் காட்டுது. அதாவது பாஜக மெஜாரிட்டி எடுத்து வர முடியாது, மீண்டும் பிரதமர் மோடி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். யாருமே இந்த பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி மோடி வந்து செல்வாக்கு மிக்க தலைவர், அவர் வந்து உலகத்துக்கே ராஜகுரு, அந்த குரு இந்த குருன்னு பீலா விட்டுக்கிட்டு இருந்த காலத்திலிருந்தே நம்ம கடந்த ஆண்டுக்கு கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் டிசம்பர்லேருந்தே அடுத்த பிரதமர் மோடி இல்லைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது நம்ம சும்மா ஜோசியமோ ஜாதகமோ சொல்லலை, கணக்கு போட்டுலாம் சொல்லலை. அங்கே இருக்கக்கூடிய சூழல், அந்த உள்குத்து அரசியல், அது ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மோடிக்குமான மோதல், ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் குஜராத்திகளுக்குமான உரசல், ஆர்எஸ்எஸ் என்ன நினச்சது அதை வந்து மோடி செய்து முடித்தாரா அப்படின்ற அந்த இதில் ஏற்பட்ட சந்தேகங்கள், மோடி வந்து ஆர்எஸ்எஸ்ஸை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து குறிப்பாக குஜராத்திகள் ஆர்எஸ்எஸ்ஸை மூ ஆர்எஸ்எஸ்ஸை மூ புதைத்து மூடுவதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள், குஜராத்திகளை வளைத்து வளர்த்து ஆர்எஸ்எஸ்ஸை காலி செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம மட்டும்தான் அதை சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ அது தொடர்பாக பலர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பல ஜேர்னலிஸ்ட் அதெல்லாம் மோடி பிரதமராக இருக்க மாட்டார் இருக்க மாட்டார்னு இப்போ மூணு மாதம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? கடைசியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட அதை சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி இருக்க மாட்டார், அப்படி இருந்தாலும் ரெண்டு மாதத்தில் என்ன நடக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகிறதுனா அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தேர்தல் பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்தியா கூட்டணியில் எந்தெந்த மாநிலத்தை யார் யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அந்த கூட்டணியில் இருக்கவங்க எந்தெந்த இடங்களை பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இந்தியா கூட்டணியில் முக்கியமான பிரதானமான கட்சி வந்து காங்கிரஸ், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவாக இருக்குது. திமுக இருபத்தி ரெண்டு இடத்துல நின்றுருக்கலாம். ஆனால் நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரியும் சேர்த்து ஒரு இடம் போச்சுன்னா முப்பத்தொம்போது இடம், அதை ஏதோ ஒரு இடம் போக போகுது, அது என்னன்றதை நம்ம அப்புறம் பேசலாம். ஒரு முப்பத்தொம்போது இடங்களோடு மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு கட்சியாக பிற கூட்டணி கட்சிகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்து திமுக தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கூட்டணி இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா இந்தியாவிலே திமுக தான் இருக்குது. இதற்கு அடுத்து மிகப்பெரிய கட்சியாக கருதப்படுகிறது ஆம் ஆத்மி. ஏன் ஆம் ஆத்மி வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்குது அப்படின்னா, மூன்று மாநிலத்தில் அவர்கள் செல்வாக்கு இருக்குது. குறிப்பாக பஞ்சாபில் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், டெல்லி வந்து தலைநகரம், அதிலும் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். எனவே பஞ்சாபில் வந்து இருபது சீட்டு, ஹரியானாவில் பத்து சீட்டு, முப்பது ஆச்சுங்களா, டெல்லியில் வேறு இருக்குது. இப்போ இந்த நான் முப்பத்தெட்டு நாற்பது சீட்டுக்கு வந்து என்னென்னா இந்த தமிழ்நாட்டை போல தான். ஆனால் அவர்கள் வந்து வலுவான மாநிலம், சக்தி வாய்ந்த மாநிலம் என்று வட வட இந்தியாவில் கருதப்படுகிற பஞ்சாப்லேயே அவங்க ஆட்சியில் இருக்காங்க. அதே மாதிரி தலைநகர் டெல்லியிலே ஆட்சியில் இருக்காங்க. எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டாம் இடம் பிடிக்கிறாரு. அப்புறம் வந்து இது இதற்கு முன்னாடி ஒரு கூட்டணி குழம்பெல்லாம் வச்சு எல்லாரையும் கூட்டு கூட்டம்லாம் போட்டாங்க. அது கன்வீனர்லாம் போட்டாங்க. யாருன்னா பீகார் முதலமைச்சராக தூக்கி போட்டாங்க. சரியா? அவர் என்ன பண்ணார்னா இந்த கோஆர்டினேஷனில் நம்மளை பிரைம் மினிஸ்டர் ஆக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலும், அந்த காலகட்டத்தை ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு மீண்டும் மோடி தான் வருவார், பிஜேபிக்கு எதிரி எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்ததுனால என்ன பண்ணார்னா மீண்டும் பல்ட்டி அடித்து மோடி காலில் விழுந்தேன்னா சும்மாலாம் சொல்லலை, காலிலே போய் விழுந்து விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி நிதிஷ்குமார் போய் காலில் விழுந்தார் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அந்த கூட்டணியோட இணைஞ்சிட்டார். எனவே பீகாரில் இப்போ ட்ரெண்டு மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்குது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசலேயும் ட்ரெண்டு மாறிக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அதிக இடங்களை பிடிக்கக்கூடிய மற்றொரு கட்சியாக நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட திமுகவுக்கு இணையாக எதிர்பார்க்கப்படுகிற இரண்டு கட்சிகள் இருக்குது. ஒன்று வந்து உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவும், இன்னும் இன்னொன்று வந்து இது சமாஜ்வாதி கட்சி, அதாவது அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி கட்சி. இவர்கள் தான் ஒரு இருபது இடம், பதினெட்டு இடம், பதினஞ்சு இடத்துக்கு மேலே பிடிக்கக்கூடிய ஒரு கட்சிகளை நான் பார்க்குறேன். அதே மாதிரி மம்தா பானர்ஜி. இதை தாண்டி வேறு எந்த கட்சியும் இல்லை இந்தியா கூட்டணியில். இவர்கள் தான் வலுவான கட்சிகளாக இருக்கிறார்கள். சரியா? இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராகுல் பிரதமர் ஆவாரா ஆக மாட்டாரா? காங்கிரஸ் பிரதமர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமா இல்லை வெளியிலிருந்து யாரையாவது ஆதரிக்குமா அப்படின்ற ஒரு விவாதம் தான் டெல்லியில் போயிட்டுருக்கு தீவிரமாக. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பேசிக் செட்டப்பை முக்கியமான துறைகளுக்கு யார் யார் அப்படின்றத ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு ஒரு கால்குலேஷனில் போட்டு வச்சுருக்காங்க. அதில் என்னென்னா உள்துறை ப சிதம்பரத்துக்கு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா முதல்ல வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே யாரை பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா பழி வாங்குவதற்காக ப சிதம்பரத்தை, அதாவது இவ்வளவு நாள் டீசெண்டாக politics பண்ணிகிட்டு இருந்த ப சிதம்பரத்தை பிடிச்சி திகார் ஜெயிலில் அடைச்சி போட்டாங்க. விரட்டி விரட்டி திருடனை பிடிப்பதை போல பிடித்து இருபது நாள் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. அது காரணம் என்னென்னா மோடியும் அமித்ஷாவும் குற்றவாளிகள் என்று இவர் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது குஜராத் கலவரத்துக்கு இவர்கள் தான் காரணமாக இருந்தார்னு சொல்லி அந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட சிபிஐ வைத்து முதலமைச்சராக இருந்த நம்ம ஜி இருக்கார், நம்ம அமித்ஷா ஜியவும் மோடிஜியவும் அழைத்து முதலமைச்சராக இருக்கும்போதே விசாரணை செய்தாங்க. இந்த கடுப்பில் தான் எங்களையே கை வேஷ்டியான்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தோடனே முதல்ல ப சிதம்பரத்தை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. மீண்டும் ப சிதம்பரம் தான் உள்துறை அமைச்சராக வரப்போகிறார். அவர் மகன் பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சுட்டாங்க, அவர் மீது வழக்கு அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க அவங்க குடும்பத்தில். எனவே அதற்காக ப சிதம்பரம் தான் உள்துறை அமைச்சராக வந்து மோடியவும் அமித்ஷாவையும் ஜெயிலில் பிடிச்சி தள்ளுறது ப சிதம்பரம் தான் ப சிதம்பரமாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியில் மஹுவா மொய்த்ரா ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவர் உள்ளே வந்தார்னா மோடியும் அமித்ஷாயும் வச்சு செஞ்சிருவார், அதானி தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டம் இருக்குது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஆரை மத்திய நிதி அமைச்சராக்குவதற்கான ஒரு பே பேச்சும் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். அதற்கு திமுக ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படின்றது வேறு விஷயம். அவர் வந்து ஸ்டேட் மினிஸ்டராக இருந்தால் கூட அவர் மத்தியில் அமைச்சராக பதவியை ஏற்று விட்டு இதை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு அவர் வந்து ஒரு எம்பியாக, மேலவை எம்பியாக கூட தேர்வு செய்யப்படலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு சீட்டில் திருப்பி அவர் போட்டி போட்டு வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆறு மாதத்தில் அவர் வெற்றி பெறணும். எனவே அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற, அதாவது இப்போ லோக்கலில் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ்லேயே பேர் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிவாளியாக சர்வதேச அளவில் இப்போ வந்து இந்த டுபாகூர் கும்பல், அதாவது நிதியமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாநிலத்தில் மாநில அரசியல் தெரிஞ்சிருப்பாங்க. யார் யாருக்கு நிதி ஒதுக்கணும், எந்த பகுதிக்கு ஒதுக்கணும், எந்த தொகுதிக்கு ஒதுக்கணுன்றதில் கெட்டிக்காரராக இருக்கக்கூடிய நிதியமைச்சர்கள் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் சர்வதேச அளவில் கார்ப்பரேட் கம்பெனிகளை டீல் பண்ணக்கூடிய வகையிலையும் கார்ப்பரேட் கம்பெனி ஸ்டைல்லே போகக்கூடிய வகையிலையும் இருக்கக்கூடிய ஒருத்தர் யார் அப்படின்னா பிடிஆர். எனவே பிடிஆருக்கு மத்திய நிதியமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கான பேச்சுக்கள் அங்கு துவங்கிவிட்டன. அதுக்கு திமுக ஒத்துக்குதா ஒத்துக்கலையா, பிடிஆர் வந்து போகிறாரா போடலையான்றது அடுத்த விஷயம். ஆனால் இது வந்து பிடிஆர் வந்து இருப்பார். உள்துறை அமைச்சராக ப சிதம்பரம் வருவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து மம்தா பானர்ஜி உள்ளே வந்தால் அவர் இப்போ அவர் வந்து தற்போது முதலமைச்சராக இருக்கிறார். அவர் விரும்பினால் அவருடைய ஆட்கள் நிறையா பேர் மத்திய அமைச்சரவையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தால் மிக முக்கியமான துறைகள் அவருக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அவர் கூட உள்துறை அமைச்சராகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உள்துறை அமைச்சராக ஒன்றும் ப சிதம்பரம் இல்லைன்னா அவர் வர்றதுக்கான பேச்சுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்தியா கூட்டணி ஜெயித்தா இவர்களெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு சர்வதேச அளவில் ஒரு, அதாவது இந்த கூ இந்த கூட்டணி இல்லாத இந்த பிஜேபி இருந்துச்சுல, இதை தாண்டி ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட் அமைகிறதுக்கான இந்தியா கூட்டணியில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து என்ன பெரிய ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமராக பதவி ஏற்க மாட்டார் ராகுல் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறாங்கன்னா, ஏற்கனவே காங்கிரஸ் ஆதரவோடு ஜனதாதள் ஆட்சியில் இருந்தது, சந்திரசேகர் ஆட்சியில் இருந்தார். ஆனால் காங்கிரஸ் வந்து அமைச்சரவையில் பங்கேற்கவில்லை. அந்த ஸ்டைலில் போகலாமா, இல்லைன்னா நரசிம்மராவ் ஸ்டைலில் நமக்கு கூட குறையாக இருந்தால் கூட கூட்டணியில் இவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு கடந்த முறையில் இருந்த மாதிரி கூட்டணி ஆட்சியாக நாம் வந்து பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ்லேருந்து ஒருவரை தேர்வு செய்து முக்கிய துறைகளை வைத்துக்கொண்டு மேலும் சில முக்கிய துறைகளை கூட்டணி கட்சிகளை கொடுக்கலாமான்ற பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எந்த ஸ்டைலில் முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஆனால் எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் இந்தியா கூட்டணிகளை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியும். பாஜக மற்றும் ஆட்சிக்கு வந்து விட்டால் சும்மா ஆறு மாதம் ஆட்சி பண்ணுறேன், அதுக்கப்புறம் கூட்டணியில் இவர் பிரதமராக இருக்கட்டும் அப்படின்ற எண்ணம்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க வராது. அது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தெளிவாக பேசி கொண்டு வருகிறார். அதே மாதிரி ராகுலுக்கும் தெரியும், மம்தா பானர்ஜிக்கும் தெரியும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். மீண்டும் வந்து அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப டேஞ்சர். நம்ம வந்துட்டோம்னா முதல்ல களை எடுக்க வேண்டியது ஆர்எஸ்எஸ் அப்படின்றது இவர்கள் எல்லோருக்குமே தெரியும். பாரதிய ஜனதா கட்சியை அடியோடு அழிக்கவில்லை என்றால் இந்த தேசத்துக்கு ஆபத்து, எதிர்கட்சிகளுக்கு ஆபத்து, எதிர்கட்சி யாரும் நடத்த முடியாது, கட்சி நடத்த முடியாதுன்றதும் எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு வார் மாதிரி இரண்டாம் சுதந்திர போர் அப்படின்ற ரேஞ்சுக்கு எலெக்ஷன் போயிட்டுருக்கு. எனவே இதுக்கான வாய் வாய்ப்பெல்லாம் இருக்குது, இதற்கான பேச்சுகள் துவங்கி இருக்குது டெல்லியில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே இதெல்லாம் இந்தியா கூட்டணி ஜெயித்தால் இவர்களெல்லாம் முக்கிய பதவியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பதவியை பிடித்து நாட்டை முன்னேற்றுவது மட்டும் இல்லாமல் இது வேறு ரூபத்தில் இந்த இந்த நூற்றாண்டில் ஒரு மிக சிறந்த ஒரு அரசாங்கமாக இதை கொண்டு வர வேண்டும். மக்கள் பாராட்டும்படியாக இந்திய மக்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வகையில் இந்திய இப்போ மிடில் கிளாஸு, லோயர் கிளாஸ் மக்கள், அப்பர் மிடில் கிளாஸ் மக்களுக்கு ப வந்து தொழிலதிபர்கள் கையில் இருபத்தி ரெண்டு எழுபது கோடி பேரோட காசு இருபத்தி ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த இருபத்தி ரெண்டு பேர் காசையும் உடைத்து அதை எழுபது கோடி மக்களுக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டிஸ்ட்ரிபியூஷன், அதான பிடுங்கி கொடுக்கறது கிடையாது, பணத்தை பரவலாக்கி வளர்ச்சியை பரவலாக்கி மிடில் கிளாஸையும் வளர்த்து விடணும், லோயர் கிளாஸில் இருக்க மக்களையும் மேலே தூக்கி விடணும், அப்பர் மிடில் கிளாஸையும் மேலே தூக்கி விடணுன்ற மாதிரியான ஒரு டிசைனில் இந்த அரசாங்கம் இருக்கும். நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனால் ஜூன் நாலுக்கு அப்புறம் மோடி இந்த பதவியில் இருக்க மாட்டார் இருக்க மாட்டார்னு தொடர்ந்து நம்ம இந்த பல்லவியை பாடிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.